ஸ்ரீ பத்ரா ஆன்மீக அன்பர்களுக்கு திரு அம்பாள் காளி உபாசகராகிய எம்.கே. பாஞ்சரத்னம் உங்கள் அனைவரையும் அம்பாளின் நவராத்திரி அனுகிரகத்தோடு நீங்கள் பல வளம் பெற்று நலம் பெற்று நல்ல முன்னேற்றம் அடைந்து நீங்கள் பல்லாண்டு பல கோடி நூற்றாண்டுகள் வாழ வேண்டும் என்று கூறி உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என வரவேற்று எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த சேனலை துவக்கியிருக்கிறோம். அதில் நவரத்தனங்களால் ராசிகளுக்கு என்ன பயன், அதை எவ்வாறு அணிந்தால் அந்த பயனை பெறலாம் என்ற எளிய முறையை நாம் தெரிவித்து அனைவரும் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் உங்களுக்கு இன்றைய தினம் மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் எந்த ரத்தினத்தினால் என்ன நன்மைகள் ஏற்படும், எதை அணிந்தால், எந்த உலோகத்தில் அணிந்தால், எந்த விரலில் அணிந்தால் நமக்கு நன்மை பயக்கும் என்பதை உங்கள் அனைவருக்கும் கூறி நீங்கள் பயன்பெற வேண்டும் என்று தெரிவிக்கிறேன். இந்த சேனலை நாங்கள் போடும் பதிவுகளை தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் செய்து கொடுக்கப்பட்ட பெல்லை அழுத்தி நீங்கள் பயன்பெற வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும், மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் சனி பகவானே அதற்கு முழு நிலை. அவர் உங்களுக்கு என்னன்னா, இப்பொழுது சனி பகவான் ஆட்சியாக அங்கேயும் மகரத்தில் ஆட்சியாகவும் இருக்கிறார். அவரே சாதகமான கிரகமாக இருக்கிறார். சரி, இப்பொழுது கர்ம அப்படின்னு சொல்லுவோம். கர்மத்துடைய கர்மம் மற்றும் தொழிலுக்கு மகரமும், அதே நேரத்தில் நமக்கு லாபஸ்தானங்களை கொடுக்கக்கூடிய இடமாகவும் இருக்கக்கூடிய ஒரு நிலை கும்பமும் உண்டு. மூத்த சகோதரர் அந்த மாதிரி சகோதரத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளும் கும்பராசிக்கு. இப்பொழுது நமக்கு ஒரு நன்மை மகர ராசியில் பெற வேண்டும் என்று வச்சுக்கோங்க. அவர்களுக்கு பாருங்க, சூரியன் பகையாக இருக்கும். மகர ராசிக்கு சூரியன் எந்த காரியங்கள் நாம் எடுத்து முன்னின்று செய்தாலும் அதில் நமக்கு சில பிரச்சனைகளும் சில சங்கடங்களும் நம்மால் அதை முன்னெடுத்து செய்யாத அளவுக்கு தடங்கல்கள் ஏற்படும்.
அதேபோல் சந்திர பகவானும் பகையாக உள்ளார். அப்பொழுது தாய் ஸ்தானத்துக்கு பெண்களுக்கு, சகோதரிகளுக்கு, பெண் வகையை சேர்ந்தவர்களுக்கு ஆண்கள் இருந்தால் அவர்கள் உடன் பிறந்த பெண்களுக்கும் சரி, பெண்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் சில உடல் உபாதைகள், மனசஞ்சலங்கள், மனக்குழப்பங்கள், தெளிவான முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். அதே நேரத்தில் நீங்கள் இன்னும் ஒரு விதத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். என்ன அப்படின்னா, குரு அவர்களுக்கு நீசம். குரு நீசமாக இருப்பதினால், குரு பகவான் நீச்சமாக இருப்பதினால் எதிலும் தலைமை வகித்து செயல்படக்கூடிய விஷயங்கள், அந்த நிகழ்வுகளை மிகவும் கவனமாக இருந்து செய்ய வேண்டும். குரு சரியாக இருந்தால்தான் நாம் தெளிவான ஒரு வழிகாட்டியை பெற முடியும். அப்போ நாம் என்ன செய்ய முடியும்? குரு இல்லாத நீச்சமாக இருப்பதனால் தவறானவர்களை வைத்து நாம் அவர்களை முன்னிறுத்தி செயல்படும் பொழுது நமக்கு வீழ்ச்சிகளையே தரும். அப்போ குருவாக தேர்ந்தெடுப்பவர்களை நாம் கவனமாக தேர்ந்தெடுத்து அவர்களை சொல்வதை நாம் வழிபெற்று செய்ய வேண்டும். அவர்கள் சொல்வதை நாம் செய்ய வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் குரு நீசம் என்பதால் குரு என்பது தானாகவும் இருந்து செயல்பட்டாலும் பிரயோஜனம் இருக்காது. நல்ல குருமார்களை தேர்ந்தெடுத்து அவர்கள் சொல்படி இருக்க வேண்டும். அந்த மாதிரி குரு அமைவதை நாம் பார்க்க வேண்டும். குரு ஸ்தானம் ரொம்ப முக்கியம் அதில். இப்போ இவர்களுக்கு எதை பண்ணால் எது நமக்கு ஒரு நன்மையை தரும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்படி நம்ம பார்க்கும்பொழுது சனி பகவான் நல்ல ஆட்சியாக இருந்து சுக்கிர பகவான் நட்பாக இருப்பதினால் மற்ற கிரகங்களான அங்காரகன் உச்சத்தை பெற்றாலும், புத பகவான் நட்பாக இருந்தாலும், ராகு கேது நட்பாக இருந்தாலும், இவர்கள் பொதுவாக நீலக்கல்லை அணிய வேண்டும். நீலக்கல்லை எதில் அணிந்தால் இவர்களுக்கு நன்மை பயக்கும் அப்படின்னு சொன்னா, வெள்ளியில் அணிந்தால் நல்ல பயன் கிடைக்கும். ஏனென்றால் சனி பகவானுக்கு சுக்கிர பகவான் நட்பு. மஞ்சள் உலோகமான தங்கம், பஞ்சலோகம் இவை அனைத்தும் உலோகங்களில் அவர்களுக்கு உதவி புரியாது. அப்போ ஒன்று பிளாட்டினம் அல்லது வெள்ளியில் நீலக்கல் அவர்கள் மோதிர விரலில் அணிந்தால் நிச்சயமாக நல்ல ஒரு மேன்மை அவர்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு தொழில் ஸ்தானங்களில் விருத்தி கிடைக்கும். அவர்களுக்கு வழிகாட்ட நல்லவர்கள் உதவுவார்கள். சூரியன் சந்திரன் ஆகியவர்களால் ஏற்படும் பாதிப்புகள் விலகும். மற்ற கிரகங்களினால் இருக்கக்கூடிய குரு நீச்சமும் விலகும். ஆக இவர்கள் நீலக்கல்லை வெள்ளி உலோகத்தில் செய்து போட்டுக்கொண்டால் மிகவும் நல்லது. சில பேர் தங்கத்தில் போடலான்வாங்க, ஆனால் அது முழு பலனை தராது. ஏனால் மகரத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் நீசத்தில் இருப்பதனால் அது 50% ஒரு பலன்களை ஆட்சியாக இருக்கக்கூடிய சனி பகவானை பலன்களை அவை சமநிலைப்படுத்திவிடும். ஆகவே இதில் பொருளாதாரத்தை பார்த்து ஒருவர் பயன்படுத்துவதை விட எது உகந்ததோ அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அதனால் அதில் வெள்ளி அல்லது பிளாட்டினத்தை நீலக்கல் பதித்து செய்தால் மிக நல்லது. மோதிர விரலில் சனிக்கிழமை அவர்கள் செய்தால் மிக நல்லது. சனிக்கிழமைகளில் சனி ஓரைகளில் செய்தால் மிக நல்லது. அந்த மற்ற கிழமைகள் எல்லாம் செய்யலாம். அந்த கிழமைகளில் சூரிய ஓரை, சந்திர ஓரை, குரு ஓரை தவிர அந்த 3 கிழமைகளும் அதே 3 ஓரைகள் எதிரி வருகிறதோ அந்த ஓரைகள் இல்லாத அவர்கள் அணிந்து கொண்டால் நிச்சயமாக நல்ல பலன் தரும். சரி, இவர்கள் எந்த வடிவம் வந்து அமைத்து கொண்டால் மிக நன்றாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பொதுவாக வட்ட வடிவமே இதற்கு உகந்தது. ஆக சனி பகவான் மகர ராசி இருப்பவர்கள் நீலக்கல். சரி, நீலக்கல் என்பது ரொம்ப டார்க்காக போடலாமா, கருப்பாக போடலாமா? அப்படிலாம் சாதாரணமாக வான் நீலம், கிருஷ்ண பரமாத்மா உடைய நீலம், ராமர் எடுத்த நீலம். இந்த நீலம் என்றது அந்த ஒரு அடர்த்தியான நீளமோ கருநீலமோ இல்லாதல் அவர்கள் செய்து கொண்டால் நிச்சயமாக வான் நீலம் சொல்லுவோம். அந்த மாதிரி லைட் நீலம் அதை எடுத்து போட்டுக்கொண்டாலே போதும். மோதிர விரலில் போடலாம், வலது கையில் போடலாம். இதற்கும் அசைவத்துக்கும் அதுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. மோதிரத்தை கேட்டி கேட்டி வைக்கக்கூடாது. நீலக்கல் மோதிரத்தை போட்டவர்கள் கேட்டி மற்றவர் கையில் கொடுத்தால் அந்த பலன் நமக்கு நெகட்டிவ் ஆகிடும். அதை கேட்டி கொடுக்காமல் கையில் போட்டுக்கொண்டு இருக்கலாம், எந்த தோஷமும் வராது. இதற்கு வந்து இணையானது என்பது சொன்னேன் அல்லவா, சுக்கிரனுக்கு வைரம் இந்த இடத்தில் இருக்காது. அதற்கு பதிலாக வெள்ளியே பயன்படுத்தலாம், அல்லது பிளாட்டினத்தையும் வெள்ளை உலோகங்கள் எதுவாக இருந்தாலும் பயன்படுத்தி கொண்டு போடலாம். ஆக தங்கத்தில் அணிவதை விட வெள்ளியிலும் பிளாட்டினத்தையும் அணிவது உகந்தது என்பதை கூறி மகர ராசிக்காரர்கள் பயன்பெற வேண்டும். சரி, தனு ராசிக்காரர்களுக்கு இதுல மன்னிக்கவும், கும்ப ராசி மேயர்களுக்கு அவருடைய ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் நட்பு. இதுல பாருங்க, சந்திர பகவானும் அங்காரகனும் பகை பெற்று மேலும் ராகு கேதுவும் பகையாக உள்ளனர். அப்பொழுது ஆட்சியாக இருக்கிற கூடிய பகவான் சனி பகவானே ஆட்சி பெற்று இருக்கிறார். குரு நட்பாக இருக்கிறார். இதுதான் இப்ப இங்க குரு நட்பாக கும்பத்தில் இருப்பதனால் இவர்கள் நீலக்கல் மோதிரத்தை தங்கத்தில் தாராளமாக செய்து கொண்டு வட்ட வடிவில் மோதிர விரலில் அணிந்து கொள்ளலாம். நீங்கள் கேட்கலாம், ஏன் குரு விரலில் அணியக்கூடாது? குரு விரலில் அணியக்கூடாது. நட்பு தானே தவிர ஆட்சியாக இருப்பது சனி பகவான். சனி பகவானுக்கு உகந்த இடமான சுக்கிரன் இருக்கிறதுனால் சுக்கிரனுடைய இடத்துல அது போடுவதனால் நடுவிரலில் போடலாமா? போடக்கூடாது. ஏன் என்றால் ஆட்சியாக இருக்கிறுடைய கிரகம் நடுவிரலிலே போடும்போது உயர்ந்த நிலையில் இருந்தாலும் சனீஸ்வரனுடைய பார்வை ஆட்சியாக இருந்தாலும் சுபபார்வ கிரகங்கள் நமக்கு தேவை என்பதனால் நிச்சயமாக மோதிர விரலில் தங்கத்தில் அந்த உலோகத்தில் தாராளமாக நீலக்கல் அப்பதித்து போடலாம். இதிலும் சொல்கிறேன், நீலம் சாதாரண நீலமே எடுத்துக்கொண்டால் போதும், கருநீலம் வேண்டாம். ஏனென்றால் ஜாதகத்தில் ராகு கேது காலசர்ப்பங்கள் இருந்தால் நட்பாக இருந்தால் அந்த அதாவது மகர ராசியில் அவர்கள் நட்பாக இருந்தால் கருநீலத்தை போடலாம். மற்றபடி அவர்கள் சாதாரண நீலத்தையே போடலாம். வெள்ளியிலும் போடலாம். ஏன்னா சுக்கிரனும் அந்த இடத்தில் நட்பாக இருக்கிறார். ஆக அவர்கள் அதை போடுவார்களாயின் நிச்சயமாக கும்பராசிக்கும் ஒரு நல்ல மேன்மை கிடைக்கும், சகோதரர்கள் பலம் கிடைக்கும், லாபஸ்தானங்கள் கிடைக்கும், தொழில் மேன்மை அடையும், தடங்கங்கள் மீறும், சுபகாரியங்கள் அனைத்தும் இரண்டு ராசிக்கும் நான் சொல்வதை போல் செய்தால் நல்லது. இவர்கள் அணியக்கூடாத கிழமைகள் என்ன என்றால் ஞாயிறும் திங்களும். இந்த இரண்டு கிழமைகள் கண்டிப்பாக அவர்கள் அதை அந்த நாட்களில் இந்த மோதிரத்தை அணியக்கூடாது. அதே போல் சூரிய ஓரையும் சந்திர ஓரையும் எந்த நாட்களில் வந்தாலும் அந்த நாட்களில் வரக்கூடிய இந்த ஓரைகளை தவிர்த்து மற்றவைகளில் இதை அணிந்து கொள்ளலாம். இதனால் அனைத்து நன்மைகளும் அவர்களுக்கு கிடைக்கும் என்பதை தெளிவாக கூறியிருக்கிறேன். அதை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தி பலன் பெற்று நலம் பெற வேண்டும். பல செல்வங்களை பெற்று தொழில் முன்னேற்றம் அடைந்து வாழ்வில் பல வெற்றிகளை பெற வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் காளி உபாசாக MK Pancharatnam. அன்பார்ந்த நேயர்களே, நாங்கள் போடும் ஒவ்வொரு பதிவையும் நீங்கள் பார்க்க வேண்டும், பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் ஆரம்பித்த இந்த ஸ்ரீ பத்ரா ஆன்மீக சேனலுக்கு ஆதரவளிக்கும் உங்கள் அனைவரையும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், கொடுக்கப்பட்டுள்ள பெல்லை அழுத்தி அனைத்து பதிவுகளையும் நீங்கள் கண்டிப்பாக பயன்பெற்று எங்களுக்கு உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும். கமெண்ட் மூலமாக அல்லது கொடுக்கப்பட்ட எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் தெரிவிக்கலாம் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் விரைவில் சந்திப்போம்.